அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன். Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள். நம்ம இஸ்ரேலிருந்து தொடங்கிடலாம். ஏன்னா இஸ்ரேலுக்கு அங்கே ஹமாஸுக்கு வந்து ஒரு இறுதி எச்சரிக்கை வந்து நேற்று ட்ரம்ப் அவர்கள் தனது எக்ஸலத்தில் ஒரு பதிவு போடுறாரு. அதுக்கப்புறம் நடந்த நிகழ்வுகள் இன்றைக்கி ஜெருசலமில் திடீர்னு 2 பேர் துப்பாக்கி ஏந்திய மர்ம நபர்கள் உள்ள நுழையிறாங்க, மக்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்துகிறாங்க. ஆல்மோஸ்ட் 6 பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. அதனால் அந்த ஏரியா பகுதி ஃபுல்லாகவே கொஞ்சம் பரபரப்பாக இருக்குது. நேற்று எமினி அவதிகள் தாக்கல் நடத்துனது இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அடுத்தடுத்து இஸ்ரேலுக்குள்ளே நடக்கப்படுகிற தாக்குதல்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பேச்சுவார்த்தை நெருங்குகிறதா இல்லை நெருக்கப்படுகிறதா, தாக்கல் நடத்தப்படுகிறதா, இந்த 3 விவாத முக்கிய பொருளை தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். அதை தாண்டி அப்புறம் அடுத்த கட்ட ப்ரெஷர் வந்து கொடுக்க போகிறாங்களாம். யாருக்கு? ரஷ்யாவுக்கு. அந்த ப்ரெஷர் என்ன மாதிரியான ப்ரெஷராக இருக்கும், அதுக்கான முடிவுகள் என்னன்றதும் பார்த்தலாம். அப்படி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை நம்ம பேசிடலாம். நம்ம வீடியோக்களை பார்த்து முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். நேற்று ட்ரம்ப் அவர்கள் தனது எக்ஸ் தளத்தில் ஹமாஸுக்கு வந்து 48 மணி நேரம் கெடு கொடுக்குறாங்க. 48 மணி நேரம் கெடு அப்படின்னா 48 மணி நேரத்தில் 48 இஸ்ரேல், நான் மணி நேரம்னு சொல்லிட்டேன், 48 இஸ்ரேல் மக்களை பிணைய கைதிகளை பிடிச்சு வச்சுருக்கீங்கல்ல, அவங்கள உயிரோடு விட்டுடுங்க. உங்களுக்கு எவ்வளோ சீக்கிரம் விட முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் விட்டுட்டீங்க அப்படின்னா அது பெஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா அது என்னாலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது, மிகப்பெரிய தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படும் இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு ஃபைனல் வார்னிங். யாரெல்லாம் நெகோசியேட்டராக இருக்கீங்களோ முதல்ல விட சொல்லுங்கள், அதுக்கப்புறம் எந்த பேச்சுவார்த்தைனாலும் பேசி தீர்த்துக்கலாம். பிணைய கைதிகள் இன்னும் வைத்திருப்பது சரியல்ல, இது எனது இறுதி எச்சரிக்கை அண்டு முடிவான எச்சரிக்கை அப்படின்னு அவர் தளத்திலிருந்து கொடுக்குறாங்க. சரி, ஓகே. அப்படின்னா ஹமாஸ் தரப்பில் உடனடியாக பதில் கொடுக்கப்பட்டதா என்றால் உடனடியாக பதில் கொடுக்கப்பட்டது என்னென்னா, நாங்கள் ஆஸ்ட்ரேஜஸை ரிலீஸ் பண்ண தயாராக இருக்கோம், ஆனால் எங்கள் தரப்பில் இருக்கக்கூடிய கண்டிஷன் ஒன்றே ஒன்று தான், இவங்க முழுமையாக காசாவிலிருந்து வெளியேறணும். ஒரு 1000க்கும் மேற்பட்ட சிறை கைதிகள், எங்களோட சிறை கைதிகள் வந்து மரண தண்டனையை எதிர்நோக்கி காத்துட்ருக்காங்க. அதாவது வாழ்நாள் சிறை தண்டனை இருக்காங்க. அவங்கெல்லாம் ஒரு 1500 பேர் பக்கம் 2000 பேர் இருக்காங்க. அவங்களும் விடுதலை பண்ண சொன்னாங்க. எங்களோட கோரிக்கை ரொம்ப சிம்பிள் தான், அதை கண்டிப்பாக ட்ரம்ப் அவர்களும் நெகோசியேட்டர் அவர்களும் ஏற்றுக்குவாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவங்க தரப்பில் உடனே ஒரு 10 நிமிஷம் கூட கேப் இல்லை, உடனுக்குடனே வந்து பதில் கொடுத்துட்டாங்க. பட் ஹமாஸ் தரப்பில் இன்னும் இந்த கத்தாரில் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பேச்சுவார்த்தையை முழுமையாக வெற்றி வந்துடக்கூடாதுன்றதுக்காக இஸ்ரேல் வந்து மும்முரமாக இருக்காங்க. தொடர்ந்து ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருந்தாலும், இப்போ ட்ரம்ப் அவர்கள் எச்சரிக்கை கொடுத்திருந்தாலும் தாக்குதல்கள் அதை விட மிகப்பெரிய அளவுக்கு நடத்திட்டு இருக்காங்க. அப்படின்னா நம்ம என்ன புரிஞ்சிக்கலாம்னா, அவங்க அமைதியை விரும்பலை, தாக்கல் நடத்துறதான் விரும்புகிறாங்க. ஸோ அதனால தான் தொடர்ந்து வந்து ஒரு முற்றுப்புள்ளி இல்லாமல் இருக்குது. ஸோ நெதன்யாகு அவர்கள் வந்து இந்த பேச்சுவார்த்தை விரும்பவில்லை அப்படின்ற மாதிரிலாம் அவர் மீது ஒரு பகிரங்க குற்றச்சாட்டு சுமத்துறாங்க. அதற்கு தான் நெதன்யாகு தரப்பிலிருந்து இஸ்ரேல் டிஃபென்ஸ் மினிஸ்டர் காட்ஸ் அவர்கள் என்ன சொன்னார்னா, உங்களுக்கு இறுதி எச்சரிக்கை, அங்கே பிணைய கைதிகள் ஆஸ்ட்ரேஜியஸை ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா தப்பிச்சுங்க, இல்லைனா ஹரிகேனை பார்க்க போகிறீங்க, மிகப்பெரிய ஒரு சூறாவளி காற்று சுழன்று சுழன்று அடிக்கிறதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஆயுதங்களை கீழே போட்டுட்டு சரண்டர் ஆகிட்டு பிணைய கைதிகளை நீங்கள் சப்மிட் பண்ணிட்டு போயிட்டே இருந்துருங்க அப்படின்றாங்க. ஐ மீன் உயிரோடு கொடுத்துட்டு போயிட்டே இருந்துருங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து தொடர்ந்து அந்த எச்சரிக்கை வந்து கொடுக்குறாங்க. அப்போ இஸ்ரேல் தரப்பில் என்ன நினைக்கிறாங்கன்னு தோணுது. ஆனால் கடந்த 2-3 நாட்களாக உயர்ந்த கட்டிடங்கள் இன்னும் ஒரு சில பகுதியெல்லாம் அப்படியே ஃபுல் கட்டிடங்கள் இருக்குது காசாவில். அதாவது ராஃபா எல்லை பகுதியிலும் இஸ்ரேலுடைய எல்லை பகுதியிலும் மட்டும்தான் முழுமையான கட்டடங்கள் தகர்க்கப்பட்டிருக்கிறது. அதே இஸ்ரேலுடைய சென்ட்ரல் காசா பகுதியெல்லாம் அந்த உயரமான கட்டிடங்கள்லாம் அப்படியே தாங்க இருக்குது, இன்னும் ஓரளவுக்கு இருக்குது. இப்போ அந்த மாதிரி உயரமான கட்டிடங்கள்லாம் அடுத்தடுத்து தாக்குதல்கள் தொடர்ந்து தொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது இல்லாமல் இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த வரைபடத்தில் இந்த எகிப்தோட பக்கத்தில் ராஃபாவுக்கு இந்த பக்கம் ஒரு கோடு மாதிரி இருக்குது பாருங்கள், அந்த ரோடு வரைக்குமே இஸ்ரேலுடைய முழு கட்டுப்பாடு. அந்த பச்சை கலர் எல்லாமே இஸ்ரேல் தனது கட்டுப்பாடு எடுத்துட்டாங்க. லைட்டாக காக்கி கலர் மாதிரி இருக்கு இல்லையா, ரெட் கலர் மாதிரி இருக்கு இல்லையா, செம்மண் கலர், இது மட்டும்தான் இன்னும் அந்த இஸ்ரேல் கட்டுப்பாட்டில் இல்லை. பட் இங்கே மக்கள் வந்து பெருமளவு குடியிருக்காங்க. பட் அங்கேயுமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா ப்ளஸ் சிம்பிள் இருக்குல்ல, அந்த ப்ளஸ் சிம்பிளாக வந்து ஃபீல்டு ஹாஸ்பிட்டல் அந்த இடத்துல உருவாக்கியிருக்காங்களாம். அப்புறம் ப்ளூ கலர் நீல கலரில் ப்ளஸ் இருக்குல்ல, அது வந்து மெடிக்கல் சென்டர் அந்த இடத்துல இருக்குன்றாங்க. அப்புறம் வாட்டர் பிளான்ட்டு கூட அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. டிஸ்ட்ரிபியூஷன் பாயிண்ட் அப்படின்னா உணவு வந்து அந்த இடத்துல வந்து மக்களுக்கு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பவர் லைனையும் உருவாக்கியிருக்கிறாங்க ஒரு இடத்துல. அதாவது இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்துவிட்டு இனி இங்கிருந்து இந்த எகிப்து பக்கத்தில் ராஃபா பகுதியில் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வர போகிறோன்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் 2 அந்த இடத்துல இன்னுமே உள்ளே செயல்பட்டுருக்கு. ஸோ நாங்கள் ஒரு பெரிய அளவுக்கு மக்களை அடக்கி வச்சுருந்தா கூட அவங்களுக்கான தேவைகளை நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டு தான் இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு செக் பாயிண்ட் அமைத்து வேறு ஏதாவது நாட்டுக்கு சிகிச்சை போகணும்னா நான் கொடுத்துட்டு தான் இருக்கும் அப்படின்ற ஒரு கூடுதல் தகவலும் அந்த இடத்துல வந்த வண்ணம் தான் இருக்கிறது. பட் தாக்குதல் குறைகிறதா என்றால் கொஞ்சம் கூட குறையல, தாக்குதல் வீரியம் அடைந்திருக்கிறது. இனி பால் is on Hamas court அப்படின்றாங்க. ஹமாஸ் தரப்பில் தான் பால் இருக்குது. அவங்க இனிமேல் மட்டை போகிறதா, சிக்ஸர் அடிக்கிறதா, இல்லை எதுக்கு ஒத்து போகிறாங்க அப்படின்றத நீ அவங்க தான் முடிவு பண்ணுன்ட்டாங்க. அது இல்லாமல் அங்கே அமெரிக்கா தரப்பில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இதுக்கப்புறம் அவங்க ஒத்துக்கல அப்படின்னா ஹமாஸ் வேற கண்ட்ரிலாம் இருக்காங்கல்ல, அவங்களுடைய உயிர்களுக்கு கூட உத்தரவாதம் கொடுக்க முடியாதுன்னு மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் வாஷிங்டன் தரப்புல இருந்து எங்களால் யாரையும் காத்து கொள்ள முடியாது, இனி எந்த நாட்டில் அவங்க எங்கே இருந்தாலும் சரியே நாங்கள் இதை சேஃப் பண்ண முடியாது, நீங்கள் சேஃபாக இருக்குன்னா விடுதலை பண்ணுங்கன்ட்டாங்க. ஸோ அது எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது அப்படின்றது உலகம் அறிந்த விஷயம். நான் சொல்லி தான் உங்களுக்கு புரிய வைக்கணும்லாம் இல்லை. இன்னொரு சம்பவம் என்ன அப்படின்னா, ஜெருசலம் பகுதியில் மர்ம நபர்கள் 2 பேர் துப்பாக்கியோடு உள்ள நுழையிறாங்க. கண்மூடித்தனமாக மக்கள் மீது ஷூட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு 17 பேர் இன்ஜூர்டு ஆகுறாங்க.
அதுக்கப்புறம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுது. இப்போ ஃபைனலாக வந்த ரிசல்ட் 5 பேர் இறந்து போனதாக சொல்கிறாங்க. ஆனால் அங்கே என்னென்னா நியூட்ரலைஸ் பண்ணிட்டாங்க. அந்த 2 பேர்த்தையும் நியூட்ரலைஸ் பண்ணிட்டாங்க. அவங்க கிட்ட இருக்கக்கூடிய கன்னையும் எடுத்துட்டாங்க. அதுக்கான பதிவுகளும் பார்க்க முடியுது. ஸோ தொடர்ந்து இஸ்ரேலில் கொஞ்சம் ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலையை உணர்றாங்க. நேற்று ரோமன் விமான நிலையத்தின் மீது தாக்கல் நடத்தப்படுகிறது. இன்னுமே விமான நிலையம் வந்து அவங்க பழைய நிலைமை கொண்டு வரல. மேபி நீங்கள் மதியத்து மேலே கொண்டு வராங்களா என்னன்னு தெரியல. அந்த ஒரு பதற்றம். ஏன்னா எமினி யவுதிகள் வந்து சும்மா நாங்கள் சாம்பிள் தான் காட்டியிருக்கு, அதுக்கப்புறம் நாங்கள் ட்ரோன் தாக்கல் நடத்த போகிறோன்றாங்க. ஏற்கனவே வான் தடுப்பு சாதனங்கள் ரொம்ப சிறப்பாக செயல்பட்டுட்டு இருக்கு. திடீர்னு எப்படி ஃபெயிலர் ஆச்சுன்னு தெரியல. இஸ்ரேல் இப்போ இந்த இடத்துல கொஞ்சம் யோசனை பண்ணிகிட்டு இருக்காங்க. எப்பொழுது இவங்களோட வான் தடுப்பு சாதனங்கள் ஈரானுடைய தாக்குதலில் ஃபெயிலர் ஆச்சோ அப்போ இருந்து இந்த ஓட்டை விழுந்துருச்சுன்றாங்க. இதுக்கு முன்னெல்லாம் எமினி யவுதிகள் வந்து சக்ஸஸ் பண்ணல. ஆனால் இப்போ சக்ஸஸ் ரேஷியோ வந்து 3 நாளாக காட்டிகிட்டு இருக்காங்க. இதற்கு முன்பும் ஜெருசலம் பகுதிக்கு இந்த பக்கம் வந்து ஒரு ட்ரோன் தாக்குதல் சக்ஸஸ் பண்ணியிருந்தாங்க. அதை கூட உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். இப்போ விமான நிலையத்தின் மீது 3 ட்ரோன் விழுந்ததாக சொல்கிறாங்க. இது ரெண்டுமே மிகப்பெரிய சக்ஸஸ். அதனால் மண்டையை பிச்சுட்டு உட்காந்துருக்காங்க. என்ன ஆச்சு வான் தடுப்பு சாதனங்களுக்கு, என்ன ஆச்சு, ஏன் நம்மளால் தடுக்க முடியல? அதெல்லாமே இன்றைக்கி துப்பாக்கி சூடு வேறு. அதனால் கொஞ்சம் பதற்றத்தில் இருக்கிறது இஸ்ரேல் அப்படின்னு சொல்ல முடியும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில். அதனால் அவருக்கு எதிரான போராட்டங்கள் இருக்க தான் செய்கிறது. உடனடியாக போரை நிறுத்த வேண்டும், மக்களை உயிருடன் கூட்டு வர வேண்டும், போதும் நம்மளுக்கு போர், அமைதியாக போயிடலாம், கொஞ்சம் பொறுமையாக இருங்க கோட்டசாமி அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் கொஞ்சம் போராட்டமும் மேற்கொண்டுட்டு இருக்காங்கன்னு தெரியுது. தொடர்ந்து ஐரோப்பா நாடான ஸ்பெயினில் இருக்கக்கூடிய பெட்ரோ சாண்டஸ் அவர்கள் வந்து தனது விமர்சனத்தை முன்வைத்துட்டே இருக்கிறார் இஸ்ரேலுக்கு எதிராக. இஸ்ரேல் வந்து தற்காத்து கொள்வதற்கான நடத்தப்படுகிற தாக்குதல் மாதிரி எங்களுக்கு தெரியல. அதையும் தாண்டி மக்களை கொல்வது, ஆயுதம் இல்லாத மக்களை கொல்வதெல்லாம் வந்து வேறு விதமான தாக்குதல், என்ன படுகொலையை நிகழ்த்திட்டு இருக்காங்க. அதனால் ஒன்றுமே ஐரோப்பா நாடுகள் பிளவு ஏற்பட்டு நம்ம அவங்களுக்கு உதவி செய்யாமல் இருந்தால் அது நாட் குட்டுன்றாங்க. ஏன் இவர் ஐரோப்பா நாடுகளை டார்கெட் வைக்கிறார் அப்படின்னா, இஸ்ரேலுக்கு தேவையான ஆயுதங்களில் 69% அமெரிக்கா கொடுத்துட்றாங்க, 30% ஜெர்மனி கொடுக்குறாங்க, 1% வந்து இத்தாலி கொடுக்குறாங்க. அந்த 1% இத்தாலி இப்போ ரீசெண்டாக நிறுத்திட்டாங்கன்றாங்க. ஜெர்மனி தொடர்ந்து கொடுத்துட்ருக்காங்க. இப்போ பெட்ரோ சாண்டஸ் என்ன சொல்கிறாருன்னா, ஜெர்மனி கொடுக்குறத வந்து நிறுத்தணுன்ற மாதிரி தான் அவருடைய எய்ம் வைக்கிறார். ஸோ அதனால் பொறுத்திருந்து பார்க்கலாம். இஸ்ரேலில் வந்து குறிப்பாக பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய சிறைவாசிகள்லாம் கொண்டு போயிட்டு அந்த விசாரணை கைதிகள்னு கூட்டிகிட்டு போகிறாங்கல்ல, அவங்கள எல்லாத்தையும் வந்து தங்க வைப்பதற்கு, சாப்பிட வைக்கிறது போதுமான அளவுக்கான ஒரு இடமும் கிடையாதான். ரொம்ப ஒரு மோசமான ஒரு கொடூரமான இடமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இஸ்ரேலினுடைய சுப்ரீம் கோர்ட்டே இந்த தீர்ப்பு கொடுத்துருக்கிறது. பாலஸ்தீனம் பிரிசனர் வந்து ஒரு எனஃபான ஒரு இது கிடையாது. டாக்குமெண்ட்லாம் பார்க்கும்போது மக்களை வந்து ரொம்ப ஒரு மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்கன்னு சொந்த நாட்டில் இருக்கக்கூடிய சுப்ரீம் கோர்ட்டே வந்து இப்போது மிகப்பெரிய கண்டனம் தெரிவித்திருக்கிறாங்க. அதனால் நீங்கள் சீக்கிரம் சரி பண்ணுங்கன்ற ஒரு எச்சரிக்கையும் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஒட்டுமொத்த நிகழ்வுகள், இது இஸ்ரேலினுடைய நிகழ்வுகள். அப்படியே நம்ம இந்த பக்கம் ரஷ்யா கிட்ட வந்தோம் அப்படின்னா செகண்ட் ஸ்டேஜ் ஆஃப் பொருளாதார தடை யாருங்க, அமெரிக்கா வந்து யோசனை பண்ணிகிட்டு இருக்காங்களாம். இதை எப்படி சொல்கிறாருன்னா, இன்றைக்கி தலைவர் எங்கேயும் வெளியே போகும்போது யாருங்க, நாட்டாமை சொல்கிறேன் நான், நாட்டாமை தலைவரே எங்கே போகிறீங்க, இந்த அப்படி போயிட்டு வரேன், இல்லை ஒரே ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டுமா, கேளு.
என்ன ரஷ்யாவுக்கு ப்ரெஷர் கொடுக்குறீங்களாமே, கேள்விப்பட்டோமே, உண்மையா? ஆமாம், அடுத்த கட்ட பொருளாதார தடையை பற்றி நாங்கள் பயங்கரமாக பேசிகிட்டு இருக்கோன்றாங்க. சரி, இவர் இந்த முடிவு எடுத்ததுக்கான காரணம் என்னென்னா, ட்ரம்ப்னுடைய என்வாய் கெலாக் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, நான் கெலாக் சாப்பிட்டு இருக்கும்போது இன்றைக்கி உக்ரைனுடைய மினிஸ்டர் லெவல் பில்டிங் மீதே தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த வரைபடத்தில் தெரியுதில்ல, கரெக்டாக அந்த உக்ரைனுடைய தலைநகர் கீவ் இருக்குல்ல, அங்கே சுற்றியும் தாக்குதல். உக்ரைனுடைய மினிஸ்டர் லெவல் பில்டிங், பார்லிமெண்ட்டு, இந்த மாதிரி இடத்தெல்லாம் வந்து அடுத்தடுத்த தாக்குதல் நிகழ்த்தினதாக குற்றச்சாட்டு சுமத்துறாங்க. இந்த 6ஆம் தேதி 7ஆம் தேதி மிகப்பெரிய தாக்குதல்களுக்கு ஆகப்பட்டிருக்கிறது. பதிலுக்கு இவங்களும் 1-2 எண்ணெய் கிணறுகள் மீது தாக்கல் நடத்துகிறாங்க. அதனால் ரஷ்யானுடைய இன்டென்ஷனை, நோக்கமை வந்து புரிஞ்சுக்கிட்டாங்களாம். இதுக்கப்புறம் அவங்களுக்கு அமைதி கிடையாது, வாருன்றது ரஷ்யா உணர்த்த வராங்க. இதுக்கப்புறம் நம்ம பொறுமையாக இருந்து பிரயோஜனம் இல்லை, போட வேண்டியதுதான், பொருளாதார தடையை போட்டு நொறுக்க வேண்டியதுதான் அப்படின்றாரு. சரி, ஓகே, பயங்கரமான ஆளுங்களாச்சே அமெரிக்கா, இந்த மாதிரியான சூழ்நிலையில் பொருளாதார தடை போட்டால் பயங்கரமாக இருக்குமே அப்படின்னு நினச்சா, அமெரிக்கா ட்ரெஸரி பெசன்ட் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் வந்து ப்ரெஷர் கொடுப்போம். எப்படி கொடுப்போம் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஒன்று சொல்லிடுறேனே. இப்போ ஓடாத ஒரு பஸ்ஸு நின்றுருக்கு, அந்த பஸ்ஸை தள்ளணும், சரிங்களா? பஸ்ஸை வந்து 10 பேர் தள்ளுறாங்க போட்டு பயங்கரமாக கஷ்டப்பட்டு தள்ளிட்டு இருக்காங்க. நம்ம பின்னாடி இருந்து ஏ தள்ளு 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 தள்ளு, ஏ தள்ளு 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 அப்படின்னா, ஆ நில்லு நில்லு, ஆ நில்லு நில்லு அப்படின்னு இருக்கணும், தள்ளு தள்ளுனா தள்ளணும். அந்த மாதிரி ஒரு ப்ரெஷரை கொடுக்க போகிறாங்க. உண்மையால தள்ளுறது யாரு? அந்த 10 பேர் தான். அது வந்து ஐரோப்பா நாடுகள் உண்மையாலுமே அந்த பொருளாதார தடையை ப்ரெஷரை கொடுக்க போகிறாங்க. பின்னாடி இருந்து அமெரிக்கா என்ன பண்ண போறோம்னா, நாங்கள் ஒரு யூரோப்பியன் பார்ட்னர்கிட்ட வந்து ஒரு ப்ரெஷர் இன்க்ரீஸ் பண்ண சொல்லுவோம். இந்த இடத்துல இந்த பகுதி ப்ரெஷர் பண்ண அழுத்து, அப்படியே இங்க கொஞ்சம் அழுத்து, கால் அப்படியே கொஞ்சம் அழுத்தி விடு, ஆ ரைட்டு, அப்படி இந்த பக்கம் கொஞ்சம் அழுத்தி விடு, இந்த மாதிரி நாங்கள் ப்ரெஷர் கொடுக்க போறோம்னு யாரு? அமெரிக்காவுடைய ட்ரெஷரி என்று சொல்றாங்க. சுற்றி வளைச்சி நம்ம இன்னும் உங்களுக்கு தெளிவாக புரியணும்னா, அமெரிக்கா பொருளாதார போட மாட்டாங்க. இப்போ அடுத்த வாரம் திங்கள் செவ்வாயில் ஐரோப்பாவுடைய நபர்கள் இங்கே வராங்க. வந்துட்டு உங்க ஒரு லிஸ்ட்டு கொடுப்பாங்க. இங்கே பாருங்கள், இந்த லிஸ்டெல்லாம் எடுத்துக்கோங்க, இதுக்கெல்லாம் நீங்கள் பொருளாதார போடுங்க, அவங்ககிட்ட எண்ணெயை வாங்காதீங்க, எதுவும் வாங்காதீங்க, நீங்கள் முதல்ல ப்ரெஷர் கொடுங்க, அப்புறம் நான் அண்ணன் நான் வந்து பின்னாடி சேர்ந்துக்கிறேன், ஆனால் செகண்டரி ப்ரெஷர் நான் கொடுக்குறேன், முதல்ல நீங்கள் போய் பண்ணுங்க, போங்க போங்க, சக்ஸஸ் வெற்றியோடு வாங்க போங்க அப்படின்னு அனுப்பி வைக்கிறாங்க. ஆனால் பேருக்கு இவங்க சொல்லுவாங்க, நாங்கள் வந்து ப்ரெஷர் கொடுக்குறோம், இதுதான் இப்போதைய முடிவு. மாற்ற போகிறாங்களா என்னன்னு தெரியல. இந்த முடிவு நம்ம கூட வெளியிலேருந்து பண்ணலாமே, நல்லா ஈஸியாக தான் இருக்கும் ஓரளவுக்கு, பரவாயில்ல, நல்ல ஐடியா தான். அவங்க யார் சாதாரண ஆளாக நாட்டாமையாச்சு, அவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாத அளவுக்கு தான் இருக்கும். விக்டர் ஓர்பன், ஹங்கேரியனுடைய விக்டர் ஓர்பன் என்ன சொல்கிறதுக்கு, அதாவது அமெரிக்கா ரெகனைஸ் பண்ணிட்டாங்களாம், சீனா எக்கானமி இதுக்கப்புறம் பீட் பண்ண முடியாது, அப்புறம் உக்ரைன் வந்து ரஷ்யாவை ஜெயிக்க முடியாது, இவங்கெல்லாம் ரியலைஸ் பண்ணனால ஐரோப்பா வந்து பயங்கரமாக வீக் ஆயிடுச்சு.
ஒரே ஒரு வழி தான் இப்போ நிலைமை, உக்ரைனை மூணாக பிரித்து, ஒன்று அங்கே ஐரோப்பாவுக்கு ஒரு பகுதியும், இங்கே ஜெலன்ஸ்கிக்கு ஒரு பகுதியும், மீதி டீமிலிட்டரி ஜோன் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா இந்த நாடு சுபிட்சமாக சேமமாக நன்னா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அந்த நன்னா இருக்கும் அப்படின்னா அமைதி இல்லாமல் இருக்குன்றார். இருந்தாலும் ஒரு பதற்றத்தை உருவாக்கி இருக்கிறாங்க ஐயா. நேற்று நடத்திய தாக்குதலில் போலந்தினுடைய எல்லை பகுதியில் இங்கே ரெட் கலர் வட்டமிட்டு இருக்குது அல்லவா, இதில் மூன்றாவது ட்ரோன் உடைய உதிரி பாகங்கள் அந்த இடத்துல உதிரி உதிரி இருந்திருக்கிறது. இந்த உதிரி பாகங்கள் அது பேர் வந்து லூப்ளின் ரீஜியன் சொல்கிறாங்க. இந்த லூப்ளின் ரீஜியன் பார்டரில் அந்த உதிரி பாகங்கள் இருந்தது. அந்த மக்கள் கண்டெடுத்து எடைக்கு போய் போட்டிருக்காங்க பேரிச்சம்பழத்துக்கு. எடையே வாமா என்னம்மா அதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி ட்ரோனோட உதிரி பாகங்கள் வேஸ்ட்டாக போதே எடைக்கு போடுறேன்னு குடுமான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிட்டு ஆராய்ச்சி பண்ணதில் அது வந்து ஆல்மோஸ்ட் ரஷ்யானுடைய ட்ரோனா. இது வந்து மூன்றாவது தடவை. இந்த மூன்றாவது தடவையும் போலந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு மட்டும் துன்பம் இழைக்கிற மாதிரி ஏதாவது மனசுக்குள்ளே நினச்சி ரஷ்யா தாக்கல் நடத்துனாங்கன்னு வச்சுக்கோங்க, முடிச்சுட்டு கதையன்றாங்க. தொடர்ந்து இந்த மிரட்டல்கள் வந்து கொண்டே தான் இருக்கிறது போலந்திடம். அதை நாம் இனி விளையாட்டு செய்திகளாக கருதி கொள்ள வேண்டியதுதான். எப்பொழுது தைவான் வந்து சீனாவை மிரட்டுகிறதோ அதெல்லாம் பார்த்தோன்னா இப்போ எந்த நாடாவது ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிறாங்களா தைவானோட மிரட்டலை? சார் போங்க சார், அப்படி ஓரமாக இருங்க சார் அப்படின்றாங்களா. அதே மாதிரி ஒரு சூழ்நிலையில் இதையும் நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக இருக்கிறது. இருந்தாலும் அந்த பில்டப் குறையில. என்னது போலனுடைய எல்லை பகுதியில் ரஷ்யாவுடைய ட்ரோன் விழுந்து கிடக்கிறதா அப்படின்னு இப்போ ஜெலன்ஸ்கி உசுப்பேத்திட்டு இருக்கிறாரு. போலன் என்ன ஏன் பொறுமையாக இருக்கீங்க, இந்த பொறுமை தேவையா, அடிக்க வரீங்களா இல்லையா, வாங்க வாங்க அப்படின்னு இழுக்கிறாங்க. இந்த வடிவேலு படத்தில் நல்ல ஞாபகம் இருக்குது. ஒரு சின்ன பையன் வந்து பயங்கரமாக டீஸ் பண்ணுவான். கடைசியில் யாருமே அவனை துரத்த மாட்டாங்க. அப்புறம் வடிவேல் துரத்துவார். ஓடி போயிட்டு கடைசியில் அவர் கிட்னி எடுத்துகிட்டு வந்து உட்காருவார். துரத்துனாங்களா ஒன்னையா, வண்டி திறந்ததா, உள்ளே போனாங்களா, கிட்னி எடுத்தாங்களா, வந்து சேர்ந்தாங்களான்ற மாதிரி. இப்போ ஏற்கனவே ஜெலன்ஸ்கி அங்கே இருக்கிறாரு. இப்போ போலந்து கூப்பிட்டுக்கிறாரு, வா வா உன்னையும் வா கிட்னி எடுத்து விடுறதுக்கு வா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ போலந்து விடா கண்ட கொடா கண்டனா இருக்கிறாரு. இருந்தாலும் அங்கே வந்து எப்படியாவது எப்பாடுபட்டாவது போலந்து இதை கொண்டு மாட்டி விட்டுட்டுனா அப்புறம் நேட்டோ நாடுகள் வந்துடும், அவங்க பாடு நம்ம பாடு நம்ம ஒதுங்கிக்கலாம்னு நினைக்கிறாரு அவரு. அதனால் பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த ரணகாலத்துலேயும் ரஷ்யா கேன்சருக்கான தடுப்பூசி ரஷ்யாவுடைய mRNA தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி என்ட்ரோமிக்ஸ் எனப்படும் புற்றுநோய் தடுப்பூசியை இன்று முதல் மக்களுக்கு போட ஆரம்பிச்சிருக்காங்க. அது ரஷ்யா மக்களுக்கு மட்டும்தான், இன்னும் மற்ற மக்களுக்கு இல்லை. மேபி நாங்கள் ஏழை நாடுகளுக்கு கொடுக்க போகிறோம்னு சொன்னாங்க. இதை பற்றி இன்னும் கொஞ்சம் நான் டீட்டெயிலாக கூட சொல்ல விரும்புகிறேன். இதனால் பல ட்ரில்லியன் வந்து லாஸ் பண்ணியிருக்கிறாங்க இந்த ட்ரக் மாஃபியாஸ். ட்ரக் மாஃபியாஸ் அப்படின்னா ஐரோப்பாவில் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ட்ரக் மாஃபியாஸ் இந்த குரூப்பெல்லாம் தடுப்பூசியை உருவாக்கி அதில் ஒரு லட்ச கோடிக்கணக்கான ரூபாய் நான் லாபம் அடையலாம்னு நினச்சேன். குறிப்பாக இந்த கேன்சர் தடுப்பூசியை வைத்து அதை இப்போ ரஷ்யா மூட்டி கட்டிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு ஆயுதத்தில் ப்ரொடக்ஷன் மட்டும் பொருளாதார ஈடுபடலை, இதுலையும் சேர்த்து வச்சிட்டாங்கன்னு ஒரு வேட்டு ஒன்று வச்சுட்டாங்க. வெனிசுலா மீது தாக்கல் நடத்துவீங்களா அப்படின்னு ட்ரம்ப் கிட்ட கேட்கப்பட்டதற்கு பதிலில் எதிர்பார்ப்பீங்க அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லிட்டார். பதிலில் எதிர்பார்ப்பீங்கன்னு என்ன சொல்ல வர்றார்? இனி வெனிசுலாவுக்குள்ளே தாக்கல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வெனிசுலா 25,000 வீரர்களை வைத்துக்கொண்டு நீ ட்ரக் கார்டல்ஸ் யாரும் அந்த பக்கம் எதுவும் போகாத மாதிரி பெரிய அளவுக்கு நிலைநிறுத்தி வைத்திருப்பதாக அங்கே இருக்கக்கூடிய செய்திகள் வந்திருக்கிறது. எப்போனாலும் தாக்குதல் நிகழலாம், கொஞ்சம் பதற்றம் அந்த இடத்துல நிலை கொண்டே இருக்கிறது. சீனா தொடர்ந்து வெனிசுலா மீது தாக்கல் நடத்தக்கூடாது என்று ஒரு எச்சரிக்கையும் கொடுத்திருக்கிறாங்கிறது ஒரு கூடுதல் தகவல். மால்டோவில் நடக்கக்கூடிய தேர்தலில் ரஷ்யாவோட தலையீடு பயங்கரமாக இருக்காம், ஃபுல்லாக இருக்காம். முடிஞ்சால் ரஷ்யா மக்களை வந்து ஓட்டு போகிற அளவுக்கு இருக்குதாம் அப்படின்னு கதையை விட்டுட்டு இருக்கிறாங்க மியா ஷாண்ட் அவர்கள். ஐரோப்பாவுடைய எண்ணத்தின்படி மியா ஷாண்ட் அவர்கள் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா தப்பிச்சிட்டாங்க. மியா ஷாண்டு இல்லாமல் மற்றொரு நபர் இருந்தாங்கன்னா மால்டோவா ஆல்மோஸ்ட்டு அமெரிக்காவுடைய கண்ட்ரோலோ ஐரோப்பாவுடைய கண்ட்ரோலோ போகாது. அதற்காக இந்த கதையை கட்டவிழ்த்து கொண்டிருக்கிறார்கள். இவங்க நினைக்கிறாள் ஜெயிச்சிட்டாங்கன்னா எந்த நாடு தலையீடும் இல்லை, இல்லைன்னா அது தலையீடு தான்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. வீடியோட நிறைவு பகுதியில் பிரான்ஸில் இருக்கக்கூடிய முஸ்லீம் பிரதர்ஹுட் அமைப்புக்கு வந்து ஒரு வார்னிங் வந்து கொடுத்துருக்காங்க பிரான்ஸுடைய அரசாங்கம், கவர்மெண்ட் வந்து. அதாவது இந்த முஸ்லீம் பிரதர்ஹுட் என்ன பண்ணுறாங்க, பள்ளிக்கூடங்களுக்குள்ளார இன்ஃபில்ட்ரேட் ஆகிட்டு மசூதிக்குள்ளாரையும் ஒரு கம்யூனிட்டி குரூப்பை வந்து கிரியேட் பண்ணுறாங்க. குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிக் ஈகோ சிஸ்டத்தை வந்து பரப்புகிறாங்க. அதுவும் நிறைய ரேடிக்கல் யூத் எல்லாம் ஆன்லைனில் எடுத்து அந்த ஆன்டிசெமிஸ்டத்தை பெரிய அளவுக்கு ப்ரொமோட் பண்ணி அதை வந்து ரீச் பண்ண வைக்கிறாங்க. அதனால் இனி இங்கே மட்டும் இல்லை, கத்தார், துருக்கி, எகிப்து இவங்க எல்லாமே இந்த முஸ்லீம் பிரதர்ஹுட்டுக்கு பெரிய அளவுக்கு தடை விதிச்சிருக்காங்க. அவங்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் நாங்கள் மிக கடுமையாக இறங்க போகிறோன்றாங்க. யூகேவும் அதான் சொல்கிறாங்க, முஸ்லீம் பிரதர்ஹுட் அங்கே ஏற்கனவே வந்து தடை விதிச்சிருக்காங்க. ஃபைனலாக ஒரு சோக செய்தியோட, கண்ணீர் வடிக்கின்ற செய்தியோடு நான் முடிக்கிறேன். முடிஞ்சால் உங்களால் உதவி செய்ய முடிஞ்சால் பாருங்கள், உதவி செஞ்சதுனால சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். தென்கொரியாவில் அடுத்த 100 வருஷத்தில் தென்கொரியாவுடைய மக்களே 85% தான் இருப்பாங்களாம். எப்படி தென்கொரியாவில் அடுத்த 100 வருஷத்தில் 85 மக்கள் பர்சன்டேஜ் தான் தென்கொரியா மக்களே இருப்பாங்களாம். மீதி எல்லாம் பர்த் ரேஷியோ வந்து குறைஞ்சிருச்சான், ரொம்ப குறைஞ்சிருச்சான். அதனால் ரொம்ப மன வருத்தத்தில் இருக்கிறாங்க தென்கொரியா. பார்த்து ஏதாவது உதவி பண்ண முடியுமான்னு பாருங்கள். மக்கள் தொகை பெருக்கத்துக்கு முடிஞ்சால் உதவி பண்ணிட்டு வாங்க போங்க. அதான் நம்மளால் சொல்ல முடியும் நம்ம. அதனால் நான் இப்போ வீடியோ முடிச்சுக்கிறேன். நான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.